ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إني قد رزقت حبها. وصدق رسوله الكريم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் இங்க பயானுக்குன்னு ஒரு குறிப்பு எடுத்துட்டு வந்தேன். உங்களுடைய சூழ்நிலையெல்லாம் கருதிட்டு என்னுடைய மொத்த குறிப்பை மாத்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இங்க பாருங்க, ஒரு விஷயத்த நல்லா விளங்கிக்கணும். பொதுவா ஆண்கள்ல எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கேன்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நல்லா இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? அவனுக்கு நல்ல மனைவி அமைந்திருக்கின்றாள் என்பதுதான் ஒரு தெளிவான அர்த்தமாக இருக்கும். இன்னைக்கு நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்றவங்க வாயாலதான் சொல்றாங்க தவிர மனசளவுல யாரும் சொல்றது இல்ல. அப்படியே மனசளவுல சொல்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல மனைவி இருப்பாங்க. இன்னைக்கு பல்வேறு சாதனையாளர்களை பற்றி நாம் வரலாற்றில் படித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சாதனை எல்லாம் அவர்கள் செய்வதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அவருடைய வீட்டில் அவர்களின் மனைவி அவர்கள் அவருக்கு ஒத்துழைத்ததுதான் முதன்மை காரணமாக இருக்கும். இந்த அரபில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தாரிஃப்னு சொல்லுவாங்க. அத மாதிரி தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லணும்னா நல்ல மனைவிக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பகலெல்லாம் ஓயாது உழைத்து வந்த அந்த கணவனின் புண்பட்ட இதயத்திற்கு புன்னகையின் மூலம் வைத்தியம் பார்ப்பாள் ஒரு நல்ல மனைவி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறந்த மனைவியாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலம் எப்படி மாறிட்டுனா, வெளியில கணவர் வந்து போயிட்டு வேலைலாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வாராரு. வீட்டுக்கு வரும்போது மனைவி வாசல்ல நின்னாங்கன்னா பார்த்துட்டு ஐயோ இந்த சனியை மூஞ்சிலையா திரும்பி முழிக்கணும் அப்படின்ட்டு வேற எங்கேயா போயிடுறாரு. அந்த அளவுக்கு குடும்ப நிலையானது மாறிக்கொண்டு வருகின்றது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய உடலாலும் பொருளாலும் செல்வத்தாலும் பல்வேறு தியாகங்களை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்தார்கள் என்று வரலாற்றில் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு செல்வ சீமாட்டியாக திகழ்ந்தார்கள். நல்லா கவனிங்க, கிபி 585ல கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பாப்பா வந்து வஃபாத் ஆயிடுறாங்க. அப்போ அவர்கள் விட்டு சென்ற அந்த வியாபார பொருட்களுக்கு வாரிசாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். அன்றைய அரபு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் செல்வாக்கில் சிறந்ததாக திகழ்ந்து வாழ்ந்தார்கள். இந்த யூடியூப்லலாம் அதிகமாக பார்ப்போம், என்னன்னா top 10 business mans, top 10 best அப்படின்னு சொல்லி வரும். அந்த மாதிரி 1000 வருஷத்துக்கு முன்னாடி சென்று நாம் பார்த்தால் அந்த வரலாற்றில் டாப் 10 கிடையாது, டாப்ல ஒருத்தவங்க மட்டும்தான். யாருன்னு பார்த்தா அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டுமே இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பெண்மணியாக திகழ்ந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு. சில பேருக்கு ஒவ்வொரு துறையில டேலண்ட் இருக்கும். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அனைத்து துறைகளிலும் தேர்ச்சி பெற்று விளங்கினார்கள். குடும்ப வாழ்க்கைய எப்படி நடத்தணும்னு சொல்லி அவங்கள்ட்ட தான் நம்ம கத்துக்கலாம். ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சைக்காலஜி இதுல பார்த்தோம்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, the first step is always the hardest, but once you take the first step the rest will follow easily அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, மொதல் படிதான் எல்லாத்துலேயும் கஷ்டமா இருக்கும், அதை மட்டும் ஈஸியாக தாண்டிட்டோம்னு வைங்களேன், மீதி இருக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடும். இதை நான் எதுக்கு இங்க சொன்னேன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களுக்கு துணையாக இருந்தவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதற்கு அப்பால் தான் நாயகம் அவர்கள் பல்வேறு சாதனைகளை செய்தார்கள்.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒரு சம்பவம். ஹிரா குகையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்போ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் அவங்களுக்கு தேவையான உணவெல்லாம் அந்த மலையில ஏறி கொண்டு போய் கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட அந்த மலையில ஏறக்கூடியவங்கெல்லாம் சொல்லுவாங்க என்னன்னா, இந்த இப்படிப்பட்ட கரடு முரடான பாறைகளின் மீதா கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு சிரமத்துடன் ஏறி சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவு வழங்கியிருப்பார்கள் என்று அவங்க புலம்பிட்டே போவாங்களாம். அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு இதுல கூட நாயகத்திற்கு துணையாக நின்றவர்கள். அப்போ ஒரு நாள் ஹிரா குகையிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாராங்க. வீட்டுக்கு வந்துட்டு கதீஜா ரலியல்லாஹு பார்த்துட்டு ஒரு பயந்த மாதிரி வாராங்க. வந்துட்டு சொல்றாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்று அவர்கள் கூறுகிறார்கள். கதீஜா ரலியல்லாஹு வந்து பார்த்துட்டு போர்வை போத்தி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கதீஜா ரலியல்லாஹு அவங்க கூப்பிட்டு, நாயகமே என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்கை பார்த்த பயத்தில் நான் கதீஜா ரலியல்லாஹு வாராங்க. அப்போது கதீஜா ரலியல்லாஹு அவரிடத்தில் வந்தவுடன் அந்த கதீஜா ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னா, ரசூலுல்லாஹை கூப்பிட்டு மடியில உட்கார வச்சுறாங்க. மடியில உட்கார வச்சுட்டு அவங்க கேட்குறாங்க, இப்போ அந்த மலக்கு தெரிகிறாரா அவங்க கண்ணுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மறுபடியுமாக கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் வலதுபுறமாக திருப்பி விட்டு கேட்கிறார்கள், இப்போது அந்த மலக்கு தெரிகிறார்களா என்று கேட்கிறார்கள். ஆமா தெரிகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பார்த்தா கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் தலையில் சாலை போட்டு கொண்டிருக்கும் போது அந்த மலக்கு தெரிகிறார்கள். சாலை எடுத்துட்டாங்கன்னா மலக்கு தெரிய மாட்டேங்காங்க. இங்கே நாம் நன்றாக விளங்க வேண்டும், கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவுக்கு நுட்பமாக ஒரு விஷயத்தினை ஆராய்ந்து பார்க்கிறார்கள் என்பதனை நாம் விளங்க வேண்டும். சாலு போட்டிருக்கும் போது மலக்கு தெரிகிறாங்க, சாலை எடுத்துட்டாங்கன்னா அந்த உருவம் தெரியல. இதை வைத்துவிட்டு கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நாயகத்திடம் சொல்கிறார்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், வந்தது வந்து ஷைத்தான் கிடையாது மலக்கு தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதோடு மட்டுமல்ல, எங்க ஊர்ல ஒரு சம்பவம் ஆச்சு. சம்பவம்னு தான் கொஞ்சம் பேர் பாக்குறாங்க. சம்பவம் ஆச்சு என்னன்னா, ஒரு அஜர்த்து குடும்பம் இருக்குது. அந்த அஜர்த்து குடும்பத்துல அஜர்த்துமார்கள் அப்போ அப்போ நைட் நேரத்துல வெளியில போவாங்கல்ல, வெளியில போயிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி வந்திருக்காரு. ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி வரும்போது வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தோன்னே 2 நாள் ஃபுல்லா காய்ச்சல். என்னன்னு பார்த்தா அங்க போயிட்டு எதையோ பார்த்து பயந்துட்டு வந்திருக்காரு. அப்போ 2 நாள் ஃபுல்லா காய்ச்சல். அந்த டயத்துல மனைவி என்ன செஞ்சிருக்கணும்?
கூப்பிட்டு அப்போ என்ன செஞ்சிருப்பாங்க? எதை பார்த்து பையன் என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? இதெல்லாம் தேவையா? இருக்க இளவு போதாதுன்னு இது வேற இளவு இழுத்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அஜர்த்தை திட்டுறாங்க. இதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அஜர்த் வந்து கதிஜா ரலியல்லாஹு பத்தி வரலாறு படிச்சிருக்காங்க, ஆனா வீட்டுக்கு சொல்லி கொடுக்கல. இதாங்க காரணம். இங்கே இருக்கக்கூடிய உலமாக்கள்ல நிறைய பேர் கல்யாணம் ஆகக்கூடிய வயசுக்கு வந்துட்டீங்க. அதனால உங்களுக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்லிக்கிறேன். கல்யாணம் உங்களுக்கு முடிவாயிடுச்சுன்னா அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கதிஜா ரலியல்லாஹு அவருடைய வரலாறு உங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதையும் கூப்பிட்டு பாடம் மாதிரி எடுத்துறாங்க, அவ்வளோதான், வெறுத்து போயிடுவாங்க. எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தடில் சொல்லி கொடுத்து குடும்ப வாழ்க்கையை இவ்வாறு தான் நடத்த வேண்டும் என்கின்ற முறைகளை எல்லாம் கற்றுக் கொடுங்கள். இதே போன்று கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் பல்வேறு தியாகங்களை ஈமானுக்காகவும் ரசூலுக்காகவும் அல்லாஹ்வுக்காகவும் செய்தார்கள். கடைசியாக ஒரு சம்பவத்தினை கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். எந்த அளவுக்கு கதிஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு சிறப்பு தெரியுமா? கதிஜா ரலியல்லாஹுவோட மகன் வந்து வஃபாத் ஆயிடுறாங்க. அப்போது கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். பார்த்துவிட்டு எதற்காக அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது கதிஜா ரலியல்லாஹு சொல்றாங்க, மகன் அழுதுட்டான் யார், மகன் இறந்துட்டான் யார் சொல்லலா, எப்படி அழுவாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், அழுவாதீங்க பரவாயில்ல அப்படிங்க. கதிஜா ரலியல்லாஹு மறுபடியும் சொல்றாங்க, என்ன யார் சொல்லலாம், மகன் அழுதுட்டான்னு சொல்றேன், அழுவாதீங்க சொல்றீங்க, எப்படி என்னால் இருக்க முடியும் அப்படின்ட்டு கதிஜா ரலியல்லாஹு திரும்ப சொல்றாங்க. ரசூல்லா அந்த இடத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு காட்சியாக அளிக்கின்றான். தன்னுடைய மகன் சொர்க்கத்தில் திராட்சை பழம் உண்டு கொண்டிருப்பதை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு காட்சியாக காண்பித்துக் கொடுக்கின்றான். சிரிச்சிட்டாங்க கதிஜா ரலியல்லாஹு. அப்போது உலகத்தில் இருந்து கொண்டு சொர்க்கத்தை பார்த்த பெண்மணியாக கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட பெண்களாக வரக்கூடிய சமூகத்தினை சிறப்பாக அல்லாஹ் தாலா ஆக்கி வைப்பானாக என்ற நல்ல துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.